நடிகை nayanthara meena அவர்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கல அப்படின்னும் சீனியர் நடிகை கிட்ட என்ன ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னும் நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கு. மூக்குத்தி அம்மன் படத்தோடைய பார்ட் 2 பூஜை நிகழ்ச்சியில nayanthara ஓவரா ஆட்டிடியூட் காட்டியதாகவும் நடிகை மீனாவை கண்டுகொள்ளல அப்படின்னும் அவர் மீது அடுக்கடுக்கான விமர்சனம் எழுந்திருக்கு. ஒரு காலத்துல தமிழ் சினிமாவை அவங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தவங்க தான் நடிகை meena. எத்தனையோ ஹிட் படங்கள்லையும் அம்மன் படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. குஷ்பு meena ரெண்டு பேரும் ஒன்னா மேடைக்கு வந்தப்போ குஷ்புவை கட்டி அணைத்த nayanthara meena கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, சின்ன ஸ்மைல் கூட செய்யல. இதனால nayanthara ஓவரா ஆட்டிடியூட் காட்டுறதா அவங்க மீது விமர்சனமும் எழுந்திருக்கு. nayanthara ஒரு சீனியர் நடிகை அப்படின்னு கூட பார்க்காம meena கிட்ட ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படிங்கிற விமர்சனத்துக்கு இப்போ பலருமே மீனாவை ஏன் இந்த மாதிரி அவங்க வெறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பலருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா நயன்தாராவுக்கு மறைமுகமா அவங்க மூஞ்சில அடிச்சது மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காங்க meena. அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில நிறைய ஆடோட இருக்கக்கூடிய சிங்கத்தோட புகைப்படத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. எப்பவும் தனியா இருக்கக்கூடிய சிங்கம் ஆடு அவங்கள பத்தி என்ன நினைக்குது, என்ன சொல்லுது அப்படின்னு எதை பத்தியும் கவலைப்படாது அப்படின்னு வார்த்தைகள் அதுல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நல்ல உள்ளத்தை மட்டும் எண்ணி பெருமை கொள்ளுங்க, எல்லார்கிட்டமும் அது இருக்காது அப்படின்னு மற்றொரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டோரியையும் meena நயன்தாராவை குறிப்பிட்டு தான் பதிவிட்டிருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த சில மாதமாவே nayanthara அடிக்கடி சர்ச்சையில சிக்கிறத வழக்கமா கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.